ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது anbana amma channel. வாங்க anbana amma சேனலுக்குள்ளே வாங்க. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட என்கரேஜ்மெண்ட்டான கமெண்ட்ஸும் வந்து என் சேனலை ரன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், எதுக்குமா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கலாம். சின்ன பசங்க தான் பண்ணிகிட்ருக்குறாங்க, நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கலாம். எனக்கும் இப்போ தான் பசங்களெல்லாம் வளர்த்து நானும் இப்போ ஃப்ரீயாக இருக்கேன். இப்போ நான் வந்து இது நாள் வரைக்கும் நான் எதுவும் சம்பாதிக்கலை, எதுவும் பண்ணலை. இனிமேல் ஆகுது என்னையை நான் தனியாக எப்படி நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் என்னோடய வயசான காலம் இருக்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே என்னோட உள்ளுணர்வு சொல்லுது. அதனால தான் அந்த சேனலில் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பரவாயில்ல, எனக்கு வந்து இவங்களே வியூவர்ஸ் இல்லை, சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை அப்படின்னா நான் 3 வருஷமாக போராடிட்டுருக்கேன். ஏன் இதை உடனே நான் ஸ்டார்ட் பண்ணணும்? அதனால் நான் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே நான் வந்து இதை ரன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பிரச்சனைகள் மீன்ஸ் வேறு என் குடும்ப பிரச்சனைகள் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு ஒன்றுக்கு ஒன்றும் இல்லை. வியூவர்ஸ் வரதில்லை, இப்போ எல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக எல்லாம் போயிட்டுருக்குல்ல. எனக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது, எனக்கு தெரியும். ஒருவேளை எனக்கு அடுத்தவங்கள எனக்கு வந்து கவர் பண்ணுற மாதிரி பேச தெரியலையா இருக்கலாம், இல்லை என்னோடய முகரக்கட்டை அவ்வளோ மோசமாக கூட இருக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லா அழகாமல் இருக்கலாம், இல்லை என்னோடய வார்த்தைகள் பிடிக்காமல் இருக்கலாம். அதனால கூட யாரும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதில்லன்னு எனக்கு நான் புரிஞ்சுக்கிறேன். யாராவது நீங்கள் சஜஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக என்னை மாற்றிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஆனால் என் பசங்களுக்கு 2 பேர்த்தில் ஒருத்தன் வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கேன், நீ கெஞ்சாத, நீ ஏன் இதை போட்டு பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறான். இருந்தாலும் பரவாயில்ல, நான் பண்ணிகிட்ருக்கேன். பசங்களுக்கு நம்ம அம்மா ஏன் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு வருத்தத்தை தரும்ல, அதனால தான் என் பையன் வேண்டான்னு சொல்கிறான். இதே இது எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் பையன் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக பின்னாடி வருவான். எனக்கு தெரியும் அம்மாவுக்கு சேனல்ஸ் வியூவர்ஸ் இல்லை, அம்மா கவலைப்படுறாங்க அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக வேண்டி தான் என் மகன் வந்து வேண்டாமா, உனக்கு வரலைன்னா பரவாயில்ல, நீ லைவ் போகாத, வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனைகள் நீ வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு என் மகன் எனக்கு சொல்லிகிட்ருக்கான். பரவாயில்ல, நான் என் அம்மாட்ட, என் வயசான என் அம்மாட்ட கூட நான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி யாரும் என்னமோ சொல்லி போகிறாங்க, உன்னோட விஷயத்தில் நீ போ, நீ நேர் வழியில் தான் போயிட்டுருக்க, நீ எது தப்பான இந்த காரியம் செய்யலை அப்படின்னு எங்கள் அம்மாவும் என்னை என்கரேஜாக பண்ணாங்க. வாங்க என்னோடய வீடியோக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது தேவை, என்னோடய பயணம், நான் மேரேஜ் ஆகிட்டதுக்கப்புறம் என் பசங்களை எப்படி வளர்த்தேன், இல்லை எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு சின்ன வருமானத்துலேருந்து எப்படி என் ஃபேமிலியை நான் வந்து ரன் பண்ணி ஒரு சேவிங்ஸ் எல்லாம் கொண்டு வந்தேன், இல்லை எப்படி பசங்களை படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்க, யங் கப்புள்ஸ் பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், யார் வேணாலும் உங்களோட டவுட்ஸை கேட்டிங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் இது நான் கொடுப்பேன். கொஞ்ச நாள் கழித்து நான் லைவுக்கு வரலான் இருக்கேன். இப்போ ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால லைவுக்கு வரல. என்னோடய பர்சனல் விஷயத்தினாலே நான் லைவுக்கு இப்போ கொஞ்ச நாளுக்கு நான் வரலை. அது ஏங்கிறது இனி கொஞ்ச நாள் கழித்து நான் சொல்கிறேன். சரிங்களா? வாங்க என் வீடியோவுக்குள்ளே வாங்க பார்க்கலாம்.